இன்றைக்கான மினி விலாக் பார்க்கலாமா? ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கலன்னா பெரிய இடியாப்ப சிக்கலாக இருக்கே அப்படின்னு சொல்கிறது. ஆனால் அந்த இடியாப்பம் செய்கிறதே எனக்கெல்லாம் ரொம்ப நாள் சிக்கல் தான். அது எப்படி நமக்கு வராமல் போகும் அப்படின்னு நானாக முயற்சி பண்ணி கற்றுக்கிட்டது. எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுறேன். முதல்ல பாத்திரம் அகலமாக தாராளமாக எடுத்துக்கோங்க. நீங்கள் புதுசாக பழகுறீங்கன்னா ஒரு சீக்ரெட் டிப்ஸ் சொல்கிறேன். நான்ஸ்டிக்கில் பழகி பாருங்கள், ஒட்டாமல் சூப்பராக வரும். இந்த மாவு எங்கள் ஊர் பக்கம் கடையிலலாம் கிடைக்கும், வீட்டில் செஞ்சு விற்பாங்க. நீங்கள் கடையில் வாங்குற இடியாப்ப மாவுனாலும் இதே மாதிரி வறுத்து தான் வச்சுருப்பாங்க. இவங்க கொரியர் போடுவாங்களா நிறைய பேர் கேட்குறீங்க, எனக்கு தெரியல. நான் ஃபோன் நம்பர் ஸ்க்ரீனில் காட்டியிருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்கன்னா கம்மியான அளவுலேயே செஞ்சு பாருங்கள். நான் 1.5 கிளாஸ் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் நெய். நெய் சேர்க்கும் போது வாசமாக மணமாக இருக்கும். வேணான்னா விட்டுடலாம். கரண்டி இதே மாதிரி ஒரே நிலையில் இருக்கணும், அப்போ தான் திரட்டி எடுக்க ஈஸியாக இருக்கும். வறுத்த மாவுக்கு 2 பங்கு தண்ணி தேவைப்படும். ஆனால் கொஞ்சம் அதிகமாகவே வச்சுக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் உடனே மாவில் சேர்த்திங்கன்னா மாவு ரொம்ப வெந்துடும். அதனால தான் இடியாப்பம் பிசு பிசுன்னு இருக்கும். இறக்கிட்டு ஒரு நிமிஷம் மட்டும் அந்த கொதி அடங்கினதுக்கு அப்புறம் தான் மாவில் சேர்க்கணும். எப்போதும் மாவில் ஒரே இடத்துல தண்ணி ஊற்றிடக்கூடாது. நான் வீடியோவில் காட்டுற மாதிரி சுற்றி எல்லா பக்கமும் ஊற்றணும். ஃபஸ்ட் டைம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஃபுல்லாக கிண்டி விட்டால் போதும். ஆனால் ரெண்டாவது மூணாவது தடவை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கிண்டக்கூடாது. கரண்டியை அழுத்தி ப்ரெஸ் பண்ணி உங்கள் பக்கமாக இழுக்கணும். கையில் கொஞ்சம் ஸ்பீடு கொண்டுட்டு வரணும். அப்போ தான் மாவு கட்டி விழுகாது. இப்படி திரண்டு வரும்போது அங்கங்கே மாவு தெரியுதுன்னா சுடு தண்ணி சேர்க்காதீங்க. அதுக்கப்புறம் பச்சை தண்ணியை தெளித்த மாதிரி சேர்த்துட்டு எல்லா பக்கமும் திரட்டுனா ஏற்கனவே இருக்கிற சூடுலேயே இந்த மாவும் சேர்ந்து வெந்துடும். வறுத்த மாவுக்கு ஒரு பங்கு மாவுக்கு 1.5 பங்கு தண்ணி தேவைப்படும். கொஞ்சம் கூட குறைச்ச மாவை பொறுத்து மாறும். மர இடியாப்ப உரல் தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இதில் அச்சு நல்லா மெலிசாக நல்லாயிருக்கும். நீங்கள் வேணும்னா உள்பக்கம் எண்ணெய் தடவலாம். நான் வந்து எண்ணெய்லாம் தடவலை. இது வந்து பெரம்பு தட்டு. நான் ஆன்லைனில் வாங்கலை, எங்கள் ஊர் பக்கமே கிடைக்கும். இதில் ஒரே ஒரு தடவை இந்த மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணிட்டா போதும், ஒட்டாமல் வரும். பெரிய பெரிய ஓட்டையாக இருக்கிறதுனால சீக்கிரமே வெந்துடும். நான் வெளியிலேருந்து சுற்ற ஆரம்பித்து உள்ளே முடிப்பேன். சில பேர் உள்ளேருந்து ஆரம்பித்து வெளியில் முடிப்பாங்க. அதெல்லாம் நம்ம இஷ்டம்தான். நீங்கள் மாவை கரெக்டாக குழச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி நெருக்க அழகாக வரும். அப்படி இல்லாமல் நெரிக்கும் போது உதிரி உதிரியாக கொட்டுது அப்படின்னா தண்ணி சூடு பத்தலை, மாவு வேகலை. நெரிக்கவே முடியல, அழுத்தமாக கல் மாதிரி இருக்குது அப்படின்னா கட்டி கட்டியாக போயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணணும், இதே மாதிரி இன்னொரு இடத்துல வந்து நெரிச்சிட்டு, அதுவும் அழுத்தமாக தான் இருக்கும், அந்த நெரிச்சதை எடுத்து மறுபடியும் உரல்ல வச்சு நெரிச்சிங்கன்னா உங்களுக்கு நெரிக்க வரும். கட்டி விழுந்துட்டா 1க்கு 2 வேலை. இட்லி தட்டு குழியில் எண்ணெய் தடவி அதுலேயும் இடியாப்பம் நெரிக்கலாம். இந்த இட்லி தட்டுக்கு மேலேயே இடியாப்ப பிளேட்டும் வைக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஸ்டீமரில் அடிப்பகுதி ஓட்டை இருக்கிறதுனால ஆவி அதிகமாக வரும், இடியாப்பம் சீக்கிரமே வெந்துடும். தண்ணி கொதி வந்து 10 நிமிஷம் தான். கையில் தொட்டு பார்க்கும்போது ஒட்டாமல் இருக்கும். அவ்வளோதான். செய்கிற ஆர்வத்தில் அடுத்தடுத்த ஈடு இடியாப்பம் வைக்கும்போது பாத்திரத்தில் தண்ணி இருக்கான்னு பார்க்கணும் இல்லையா? மறந்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் சட்டி கருகிரும். எனக்கு ஏற்கனவே இந்த மாதிரி நடந்திருக்கு. ஒட்டி இருக்கிற மாவில் சக்கரை வச்சு புவா கொழுக்கட்டை பண்ணி கொடுப்பாங்க. மொதல் ஆளாக ஓடி சாப்பிட்றது. மர ஜாமான்லாம் தண்ணியில் ரொம்ப நேரம் ஊறப்படக்கூடாது, வெடி போட்டு உடஞ்சிரும், உடனே கழுவிடணும். வராது வராதுன்னுலாம் விட்டுறாதீங்க, அப்புறம் எப்போ தான் கற்றுக்கிறது. நானும் நிறையா சொதப்பி தான் கற்றுக்கிட்டேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஷார்ட்ஸ் பார்த்தவங்களுக்கு thank you.